அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம தாவர ஹார்மோன்கள் அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தாவர ஹார்மோன்கள் வந்து முக்கியமான ஒரு அஞ்சு ஹார்மோன் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆக்சின்கள், ஜிப்ரலின்கள், சைட்டோகைனின், அப்சிசிக் அமிலம், எத்திலின். இப்போ இதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தாவரங்களின் மீது ஜிப்ரலின்களை தெளிக்கும் போது கனிவிடை பகுதியின் அசாதாரண நீட்சியை தூண்டுகிறது. இது பக்கான நோய் அல்லது கோமாளித்தன நோய் என்று அழைக்கப்படுகிறது. நல்லா பாருங்க, தாவரங்களின் மீது ஜிப்ரலினை தெளிக்கும் போது கனிவிடை பகுதியோட அசாதாரண நீட்சியை தூண்டுகிறது. இது பக்கான நோய் அல்லது கோமாளித்தன நோய் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, தாவர தண்டை வந்து திடீரென நீட்சியடை செய்வதும் அதன் தொடர்ச்சியாக மலர்தலும் போல்டிங் என்று பெயர். அடுத்தது போல்டிங் நடைபெற காரணமான ஹார்மோன் எதுனா ஜிப்ரலின்கள். போல்டிங் நடைபெற காரணமான ஹார்மோன் ஜிப்ரலின்கள். அடுத்த வினா, உருளைக்கிழங்கின் உறக்க நிலையை நீக்கும் ஹார்மோன் வந்து ஜிப்ரலின். உருளைக்கிழங்கோட உறக்க நிலையை நீக்கும் ஹார்மோன் ஜிப்ரலின்கள். அடுத்தது தக்காளியில் கருவுறா கனிகளை உருவாக்கும் ஹார்மோன் ஜிப்ரலின்கள். தக்காளியில் வந்து கருவுறா கனிகளை உருவாக்கும் ஹார்மோன் ஜிப்ரலின்கள். அடுத்த வினா, வேர் மற்றும் தண்டின் நுனியில் உற்பத்தி செய்யப்படும் ஹார்மோன்கள் ஆக்சின்கள். வேர் மற்றும் தண்டின் நுனியில் உற்பத்தி செய்யப்படும் ஹார்மோன் வந்து ஆக்சின்கள். அடுத்தது இயற்கை ஆக்சின் எதுனா ஐஏஏ. இயற்கை ஆக்சின் வந்து ஐஏஏ. இதே செயற்கை ஆக்சின் கேட்டாங்கன்னா two comma four comma D. அடுத்தது தண்டு மற்றும் முளைக்குருத்தின் நீட்சியை ஊக்குவிக்கும் ஹார்மோன் எதுனா ஆக்சின்கள். தண்டு மற்றும் முளைக்குருத்தின் நீட்சியை ஊக்குவிக்கும் ஹார்மோன் வந்து ஆக்சின். அடுத்த வினா, செல் பகுப்பு நிகழ்வை ஊக்குவிக்கும் தாவர ஹார்மோன் எதுனா சைட்டோகைனின். ஒரு முக்கியமான வினா, செல் பகுப்பு நிகழ்வை ஊக்குவிக்கும் தாவர ஹார்மோன் எதுனா சைட்டோகைனின்கள். அடுத்தது மீனின் விந்து செல்கள், சியாமெஸ் தாவரங்கள், தேங்காய் இளநீர் ஆகியவற்றிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் ஹார்மோன் வந்து சைட்டோகைனின்கள். பதிமூன்றாவது வினா, தாவரங்கள் முழுமையடைவதை தாமதப்படுத்தும் ஹார்மோன் வந்து சைட்டோகைனின்கள். பதினாலாவது வினா, நெல்லின் கனிவிடை பகுதியின் நீட்சிக்கு காரணமான பூஞ்சை வந்து ஜிப்ரில்லா பியூஜிகுராய். நெல்லின் கனிவிடை பகுதியோட நீட்சிக்கு காரணமான பூஞ்சை வந்து ஜிப்ரில்லா பியூஜிகுராய். அடுத்த வினா, சியாமேஸ் தாவரத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படும் சைட்டோகைனின் பெயர் சியாட்டின். சியாமேஸ் தாவரத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படும் சைட்டோகைனின் பெயர் வந்து சியாட்டின். அடுத்த வினா, இரு பாலிணைந்த தாவரங்களில் ஆண் மலர்கள் தோன்றுவதை ஊக்குவிக்கின்ற ஹார்மோன் வந்து ஜிப்ரலின்கள். பதினேழாவது வினா, அப்சசிலிக் அமிலம் ஒரு வளர்ச்சி அடக்கி ஆகும். ஒரு முக்கியமான வினா, அப்சசிலிக் அமிலம் வந்து ஒரு வளர்ச்சி அடக்கி ஆகும். பதினெட்டாவது வினா, இறுக்க நிலை ஹார்மோன்கள் எனப்படுவது எதுனா அப்சசிக் அமிலம். இறுக்க நிலை ஹார்மோன்னா அப்சசிலிக் அமிலம்.
பத்தொன்பதாவது வினா, இலைகளில் பச்சையத்தை இழக்கச் செய்து மூப்படைவதை ஊக்குவிக்கின்ற ஹார்மோன் வந்து அப்சிசிலிக் அமிலம். இலைகளில் பச்சையத்தை இழக்கச் செய்து மூப்படைவதை ஊக்குவிக்கின்ற ஹார்மோன் வந்து அப்சிசிலிக் அமிலம். அடுத்த வினா, நீர் இறுக்கம் மற்றும் வறட்சி காலங்களில் இலைத்துளையை மூடச் செய்யும் ஹார்மோன் வந்து அப்சிசிலிக் அமிலம். நீர் இறுக்கம் மற்றும் வறட்சி காலங்களில் இலைத்துளையை மூடச் செய்யும் ஹார்மோன் வந்து அப்சிசிலிக் அமிலம். இருபத்தோராவது வினா, வாயு நிலையில் உள்ள தாவர ஹார்மோன் எதுனா எத்திலின். வாயு நிலையில் உள்ள தாவர ஹார்மோன் எத்திலின். இருபத்தி ரெண்டாவது வினா, கனிகள் பழுப்பதை ஊக்குவிக்கின்ற ஹார்மோன் வந்து எத்திலின். கனிகள் பழுப்பதை ஊக்குவிக்கின்ற ஹார்மோன் வந்து எத்திலின். இருபத்தி மூன்றாவது வினா, இலைகள், மலர்கள் மற்றும் கனிகளில் உதிர்தல் அடுக்கு உற்பத்தியாவதை தூண்டும் ஹார்மோன் எத்திலின். அடுத்த வினா, அதிகளவு காணப்படும் தாவர ஹார்மோன் எதுனா ஜிப்ரலின். அதிக அளவு காணப்படும் தாவர ஹார்மோன் ஜிப்ரலின். அடுத்த வினா, நுனி ஆதிக்கத்தின் மீது நேர்விளைவை உருவாக்கும் ஹார்மோன் ஆக்சின். நுனி ஆதிக்கத்தின் மீது நேர்விளைவை உருவாக்கும் ஹார்மோன் ஆக்சின். இருபத்தி ஆறாவது வினா, அவினா முளைக்குருத்து உறை ஆய்வு எஃப் டபிள்யூ வென்ட் என்பவரால் மேற்கொள்ளப்பட்டது. அவினா முளைக்குருத்து உறை ஆய்வு வந்து எஃப் டபிள்யூ வென்ட் என்பவரால் மேற்கொள்ளப்பட்டது. இருபத்தி ஏழாவது வினா, கரும்பில் உற்பத்தியாகும் சர்க்கரையின் அளவை அதிகரிக்க அவற்றை மீது தெளிக்கப்படும் ஹார்மோன் ஜிப்ரலின்கள். கரும்பில் உற்பத்தியாகும் சர்க்கரையின் அளவை அதிகரிக்க அவற்றை மீது தெளிக்கப்படும் ஹார்மோன் வந்து ஜிப்ரலின்கள். அடுத்த வினா, டூ ஃபோர் டி என்பது two four dichloro phenoxy acetic அமிலமாகும். டூ ஃபோர் டி என்பது two four dichloro phenoxy acetic அமிலமாகும். இருபத்தி ஒன்பதாவது வினா, வெள்ளரியில் ஆண் மலர்கள் உற்பத்தியாவதை தூண்டும் ஹார்மோன் ஜிப்ரலின்கள். வெள்ளரியில் ஆண் மலர்கள் உற்பத்தியாவதை தூண்டும் ஹார்மோன் ஜிப்ரலின்கள். கடைசி வினா, வேதியியல் தூதுவர்கள் யாருன்னா ஹார்மோன்கள். வேதியியல் தூதுவர்கள் ஹார்மோன்கள். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம தாவர ஹார்மோன்கள் அப்படின்ற டாபிக்லேருந்து முக்கியமான ஒரு முப்பது வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.